என்று சோழ பேரரசை வாள் மட்டும் உருவாக்கவில்லைன்னு சொன்னா நம்புவீங்களா? வரலாற்றில் இல்லாத, ஆனா சோழர்களை உலக சக்தியாக மாற்றிய ஒரு மனிதன் இருந்தான். நாம் எல்லாரும் ராஜராஜ சோழனை தெரிஞ்சுக்கிட்டோம், ராஜேந்திர சோழனை படிச்சோம். ஆனா இவரை வரலாறு மறைச்சிடுச்சு. அவன் பேர் ஆதித்யவர்மன். சோழ பேரரசின் சீக்ரெட் பிரெயின். அவன் அரசன் கிடையாது, சேனாதிபதியும் கிடையாது. ஆனா சோழர்களின் மிக முக்கிய முடிவுகள் அவன் சொல்ற ஒரே வார்த்தையில பிறந்தது. சோழர்களுக்கு நிழல் மண்டலம்னு ஒரு ரகசிய உளவுத்துறை இருந்தது தெரியுமா? உளவாளிகள் வாளோட போகல, வணிகர் போல, கவிஞர் போல, சிற்பி போல போய் எதிரி நாட்டையே படிச்சாங்க. ஒரு நாள் ஆதித்யவர்மன் சொன்ன ஒரு விஷயம் சோழ வரலாற்றையே மாத்திச்சு. ஆபத்து படையா வரல, கப்பல்களில் வந்தது. அதனால தான் சோழர்கள் தென்கிழக்கு ஆசியாவை வாள் இல்லாமலே ஆட்சி பண்ணினாங்க. பெருவுடையார் கோவில் வெறும் வழிபாட்டு இடமா? அது economic hub, university, hospital, secret message centre. சில சிற்பங்கள்ல இருக்கிற கை சைகைகள் உண்மையில சீக்ரெட் கோட். ராஜராஜ சோழன் கேட்டாராம், உன் பெயர் வரலாற்றில் இருக்க வேண்டாமா? அதுக்கு அவன் சொன்ன பதில், சோழர்கள் நிலைக்க சிலர் நிழலாகவே இருக்கணும் அரசே என்று. வரலாறு அரசர்களை மட்டும் பேசுது. ஆனா காமெண்ட்ல சொல்லுங்க, நெக்ஸ்ட் வீடியோ ஆன் சோழஸ்.